இனி உன் பேரச் சொல்லு பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா.
நீ ஒட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க கொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
எப்படி எப்படியோ ஏதையாவது விஜயகாந்த மடக்கிருந்து பாக்குறாங்க. மடக்குங்க. நிலையில நான் என்ன சொல்றேன், எதுல மடக்கு? காசுல தானே. நில உச்ச ஆக்கிரமிப்பு, நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த இவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் அடப்போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. விஜயகாந்த் இப்படி எல்லாம் மிரட்டுன்னு நினைச்சா தோல்வி அவங்களுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும். நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை ஜனம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரம்.
மனசு எல்லாமே கோவில் ஐயா, அதுல நீதானே சாமி ஐயா.
நல்லவன் தான் இவன், வல்லவன்.
நான் கிரேக்க குதிரைடா, நான் கத்தி கப்பலடா, நான் தங்க பேட்டையடா. என் செல்ல பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சுக்கோ. என் சொந்த ஊரு ஊட்டி, என்ன ஸ்வெட்டர் போட்டுக்கோ. என் செல்ல பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சுக்கோ. என் சொந்த ஊரு ஊட்டி, என்ன ஸ்வெட்டர் போட்டுக்கோ. புது டாவின்சி கோடுடா, இது சர்ச்சையான மேடுடா. நீ ரைட் சொல்லி ராங் ரூட்டில் போடா.
ஏ ரோசி, அம்மா சக்சி, எதற்கும் don't care policy. என் ராசி சிம்ம ராசி, நான் ஒரு காதல் சன்னியாசி.
என் செல்ல பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சுக்கோ. என் சொந்த ஊரு ஊட்டி, என்ன ஸ்வெட்டர் போட்டுக்கோ.